ஹலோ மக்களே, மழை நாளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ரசம் வைக்கலாமா? இன்றைக்கி நம்ம வைக்க போகிற ரசம் ஒரு ஹெல்த்தியான ரசம்ங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை இந்த ரசம் வச்சு சாப்பிடுங்க. இந்த மழை காலத்தில் வர சளி இருமல்லேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த இலையோட பேர் கற்பூரவல்லி. உங்கள் ஊரில் இந்த இலையை என்னன்னு சொல்லுவாங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு இன்ஸ்டண்ட்டான ரசப்பொடி வந்து அரைச்சிக்க போகிறோம். உங்ககிட்ட ரசப்பொடி இருந்தால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். 5 பல் பூண்டு தோலோடு தான் சேர்த்துருக்கேன். தோலோடு சேர்க்குறப்ப இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைக்கிறதுக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா இடிக்கல் வச்சு இடிச்சுமே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன். மிளகு சீரகத்தோட காரம் தான் இருக்கணுன்றதுனால காஞ்ச மிளகா ரொம்பவே கம்மியாக சேர்த்துருக்கேன். இதை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, அரைக்கக்கூடாது. நல்லா ஃபைனாக வந்து அரைக்கக்கூடாது. ஒரு 2-3 தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கற்பூரவல்லி இலை ஒரு 4 கற்பூரவல்லி இலை எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இதை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வேளை உங்கள் குழந்தைங்க இந்த மாதிரி இருந்தால் எடுத்து வெளியே வச்சுருவாங்கன்னு நினச்சிங்கன்னா அரைச்சி அந்த சாறை மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி போட்டு தான் வந்து செய்ய போகிறோம். நீங்களுமே வந்து கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள். அதை கடித்து சாப்பிட்றப்ப ரசத்தோட ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். ரொம்ப பொடியாக இல்லை, ஓரளவுக்கு பெரிய பெரிய சைஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. வானலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்யிலே கூட இதை வந்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் சூடு வந்து ஜாஸ்தின்றதுனால நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில் தாளிக்கிறது தான் ரொம்பவே நல்லது. நம்மளோட நெய் வந்து நல்லா உருகட்டும். உருகினதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கூடவே 2 காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்க போகிறோம். இப்போ நான் போட்டிருக்க காஞ்ச மிளகா வெறும் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக தான். நீங்கள் இங்கே காஞ்ச மிளகா போடாமல் கூட விட்டுறலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி மருத்துவ குணம் இருக்க எந்த ரெசிபி நீங்கள் செஞ்சாலும், சுக்கு குழம்பு, மிளகு குழம்பு, இந்த மாதிரி எது செஞ்சாலுமே புளிப்பும் காரமும் ரொம்ப கம்மியாக இருக்கணுங்க. காரம் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் கூட மிளகுத்தூள் காரம் தான் வந்து அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நான் ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பொடியுமே வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இடிக்கல்ல கூட இடிச்சுக்கலாம். ரசப்பொடி இருந்தால் ரசப்பொடி சேர்த்துக்கலாம். ஆனால் ரசப்பொடி சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு தடவை இதை வந்து வதக்கி விட்டாச்சு. நம்மளுடைய கற்பூரவல்லி இலையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. இலை வந்து சீக்கிரமாகவே வந்து சுருண்டுரும். இப்போ புளி தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு கிண்ணம் நிறையா புளி தண்ணி நல்லா சக்கை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்க போகிறேன். இது கூட தண்ணி ஒரு டம்ளர் புளி தண்ணி எடுத்திருக்கீங்கன்னா அதே அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் புளி தண்ணியில் மஞ்சள் தூள்லாம் வந்து சேர்க்கல, தனியாக எடுத்து வச்சுருக்கிறதுனால இப்போ மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் புளி தண்ணியிலே வந்து கலந்துருவாங்க இல்லைங்களா, நான் இப்போ தனித்தனியாக தான் எல்லாமே வந்து சேர்க்க போகிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்புமே வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வர ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு கப் வந்து நீங்கள் புளி தண்ணி எடுத்திருக்கீங்கன்னா அதே கப்பால் தண்ணி வந்து அளந்துக்கோங்க.
புளிப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கணுன்றதுனால ஒன்றுக்கு ஒன்று நான் வந்து எடுத்திருக்கேன். தக்காளியோட புளிப்புமே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா ரசத்தை வந்து கொதிக்க வைக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு 2 நிமிஷம் நல்லா நுர கட்டி வரணுங்க. ரசம் எப்போவுமே ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. நல்லா நுர கட்டி ஒரு கொதி நடுவில் மட்டும் வர ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட போகிறோம். இப்போவே நீங்கள் வந்து உப்பு காரம், அதாவது மிளகுத்தூளோட காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரசம் இப்போ நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். அந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ரசம் தாராளமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வெறும் உருளைக்கிழங்கு பொரியல் இல்லைனா நம்ம சேனலில் இருக்க வாழைக்காய் பொரியல் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நடுவில் ஒரே ஒரு கொதி வந்த உடனேவே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரசம் ரொம்ப கொதிச்சதுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. எப்பயுமே ரசம் இந்த மாதிரி நுரை கட்டி வந்த உடனேவே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் பத்தலைன்னா மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி துளசி, கற்பூரவல்லி, வேப்பிலை, ஒரே ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக மிளகு சீரகம் எல்லாமே வச்சு அப்போல்லாம் நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ உங்கள் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டுறாங்கன்னா கற்பூரவல்லியில் ரசம், கற்பூரவல்லியில் பஜ்ஜிலாம் இப்போ வந்து செய்கிறாங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, நான் இன்னும் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. ஒருவேளை உங்கள் குழந்தைங்களுக்கு அது பிடிச்சதுன்னா அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸை குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுமே வந்து சாப்பிட்டுடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank.